ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்டு கிரேவி பார்க்க போகிறோம். அது தேவையான பொருட்கள்: மூணு வெங்காயம், அஞ்சு தக்காளி, தேங்காய், மிளகு, சோம்பு, சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெங்காயம், கசகசா. இதில் மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கலாம். மஞ்ச மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள். அடுப்பில் ஒரு கடா வச்சுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ரெண்டு இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெங்காயம் போட்டுக்கலாம். அதில் தக்காளியும் சேர்த்துக்கலாம். சிறிய அளவு உப்பு, சிறிதளவு உப்பு. தக்காளி வெங்காயம் வதங்கினதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூனு. நல்லா வதக்கிக்கலாம். நண்டு போட்டுக்கலாம். அரைச்ச விழுது சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் சேர்ந்து வதக்கிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம், கொத்தமல்லி. ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். நண்டு கிரேவி தயார். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். விடாமுயற்சி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.